தக்கோலம் பேரூர் அண்ணாதிராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழக பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் நிர்வாகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் தக்கோலம் பேரூராட்சி அண்ணாதிராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களின் வார்டு மக்களின் கோரிக்கைகளை தொடர்ந்து புறக்கணித்து வரும் திராவிட முன்னேற்றக் கழக பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் நிர்வாகத்தை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் தக்கோலம் தேரடி பகுதியில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு தக்கோலம் பேரூராட்சி செயலாளர் சுகுமார் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சு. ரவி கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். அதில் தக்கோலம் பேரூராட்சியில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வார்டு உறுப்பினர்களின் கோரிக்கைகளை திராவிட முன்னேற்றக் கழக பேரூராட்சி மன்ற தலைவர் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறார் என்றும், மேலும் தக்கோலம் பேரூராட்சி மக்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் இலவசமாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட்டது. தற்போது திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் ஒரு குடத்திற்கு 10 ரூபாய் வசூல் செய்கிறார்கள் என குற்றச்சாட்டை முன்வைத்தார். தக்கோலம் பேரூராட்சி மக்களுக்கு இலவசமாக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்றும், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வார்டு உறுப்பினர்கள் கோரிக்கைகளை புறக்கணிப்பதை உடனடியாக நிறுத்தி அனைத்து வார்டு உறுப்பினர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று பேசினார். இதில் ஒன்றிய செயலாளர்கள் விஜயன், பிரகாஷ், பழனி, ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் பரமேஸ்வரமங்கலம் சங்கர், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீதர், ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பிரகதீஸ்வரன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் ஹரிஹரன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.